Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்குது. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு வந்து உயர்ந்துட்டு வருது. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 78,000-த்தை தாண்டிருச்சு. இன்றைக்கி ஒரு சவரனுக்கே வந்து 640 ரூபாய் உயர்ந்திருக்குது. கிராமுக்கு வந்து 80 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 78,440 ரூபாய். ஒரு கிராம் வந்து 9,805 ரூபாய். இந்த ஒரு வாரமாகவே வந்து டெய்லியுமே தங்கத்தோட விலை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. வெள்ளி விலையும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி வந்து 137 ரூபாய். நேற்றை விட இன்றைக்கி 90 பைசா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 1 kg சில்வர்னால் 1,37,000 ரூபாய். 24 carat gold rate pure gold இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 85,577 ரூபாய். ஒரு கிராம் வந்து 10,697 ரூபாய். அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு வந்து 88 ரூபாயும் ஒரு சவரனுக்கு வந்து 704 ரூபாயும் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை ரெண்டுமே இன்றைக்கி வந்து உயர்ந்திருக்குது. இந்த மாதிரி டெய்லியுமே நம்ம சேனலில் வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோ வந்துட்டுருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.